திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் ஆலவாயுடையார் அம்மையப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் ஆலவாயுடையார் அருளிச் செய்த திருமுகப் பாசுரம் 11ஆம் திருமுறை. மதிமலி பூரிசை மாட கூடற் பதிமிசை நிலவு பால் நிறவரி சிறகு அன்னம் பயில் பொழில் ஆலவாயில் மன்னிய சீவல் யான் மொழிதரு மாற்றம் பருவ கொண்மூ படியென பாவலர் குறிமையின் உரிமையின் உதவி ஒளி திகழ் குருமாமதி புரை குளவிய குடைக்கீழ் சிறுமாவுகைக்கும் சேரலன் காண்க. பண்பாழ் யாழ் பயில் பாணபத்திரன் தன் போலின் பாழ் அன்பன் தன் பால் காண்பது கருதி போந்தனள் மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே, மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. திருச்சிற்றம்பலம்.